வல்லவர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. நீ நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆலோசனை கர்த்தராகிய நீர் ஆலோசனை தாரும், மக்களோடு பேசும், மறைத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் நம்பிக்கையாக இருக்கிறவன் பாக்கியவான். இந்த காலவேளையில் இந்த இறைவார்த்தை கலாத்தியர் 4:26
மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நாம் எல்லாருக்கும் தாயானவள்.
மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவளும் ம்
இப்படி இருக்க சகோதரரே, நம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல் சுயாதீனம் உள்ளவளுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம்.
ம் ம் ஆமென். அங்கே சீனாய் மலையிலே அரபு தேசத்தை குறித்து ஆகாரையும், இங்கே சுயாதீனம் மேலான எருசலேமை குறித்து இங்கே சுயாதீனம் உள்ளவ அப்படிங்கிற சாராளை குறித்து சொல்லப்படுகிறது. இங்கே வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை குறித்து சொல்லப்படுகிறது. நியாயப்பிரமாணத்தில் உள்ள காரியங்களை அங்கே அடிமைத்தனத்தில் விலங்கில் இருந்தோம், இங்கே நாம் விடுதலையாக்கப்பட்டு சுதந்திரவாளியாக மாற்றப்படுகிறோம். இதை ரெண்டு பிரமாணமாக சொல்லப்பட்டுகிறது. அங்கே சீனாய் மலையில் சொல்லப்பட்ட அரபு தேசத்தில் ஆகார அடிமைத்தனமும், மேலான எருசலேமை நாம் எல்லாரும் சுயாதீனம் உள்ளன்னு சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு சுயாதீனம் உள்ள தாய்க்கு நம்ம எருசலேம் வந்து எல்லாருக்கும் தாயானவள் என்று சொல்லப்படுகிறது. அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த சாராள் இந்த பூமியில் எல்லா ஜாதிகளுக்கும் தான் அவள் தாய். அப்படிப்பட்ட ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை சாராளுக்கு கர்த்தர் கொடுத்தார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்த காத்திருந்து பெற்றுக்கொண்ட அந்த சாராள் ஆபிரகாமுக்கு அழைக்கப்படும் போது தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படியே சாராள் வாழ்க்கையை நிறைவேறும் போது எருசலேமை குறித்து மேலான எருசலேம் சுயாதீனம் உள்ளவளும் நம்ம எல்லாருக்கும் தாயாக இருக்கும்படியும் அவளை கர்த்தர் 31 நம்ம எல்லாரும் அங்கே குறிப்பிடுகிறது. வாசிப்போம்.
இப்படி இருக்க சகோதரரே, நம் அடிமையானவளுக்கு பிள்ளைகளாயிராமல்
ம் ம் நம்ம அடிமைத்தனத்தில் இல்லை,
சுயாதீனம் உள்ளவளுக்கே பிள்ளைகளாயிருக்கிறோம்.
நம்ம சுயாதீன மேலான எருசலேமில் சுயாதீனம் உள்ளவளுடைய பிள்ளைகளாக, வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக நம்ம எல்லாரையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். வாக்குத்தத்தத்தினோட உடனே சுதந்திரவாளியாக இயேசுவை விசுவாசிக்கிற எல்லாரும் ஆபிரகாமுக்கு உரிய அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ள அந்த சுதந்திரத்துக்குள்ள நம்மளை எல்லாம் வழி நடத்துகிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், அப்போ அவன் சுயாதீனமுடைய மேலான எருசலேம் நமக்கு ஒரு தாய் வீடு. அந்த சாரால் எல்லாரும் இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட விசுவாசிகள் யாவருக்கும் பிள்ளைகளுக்கு அவர் தாயாக விளங்குகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதுனால இந்த வாக்குத்தத்தத்துடன் சுதந்திரவாளியாக அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளுக்கெல்லாம் தாயாக கர்த்தர் அவளை ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். அந்த மேன்மையை தந்திருக்கிறார். காரணம், அவ விசுவாச ஜீவியத்தில் அவ காத்திருந்த அந்த நன்மையை சுதந்திரிச்சதுனால தேவன் அந்த தகுதியை கொடுத்திருக்கிறார். விசுவாசிக்கிற எல்லா விசுவாச மார்க்கத்தா இருக்கும். அப்போ மேலான எருசலேம் என்று சொல்ல சுயாதீனம் என்று சொல்லுகிற அந்த சாராளை குறித்த ஸ்திரீகள் எல்லாருக்கும் பூமியில் விசுவாச மார்க்கத்தார் யாருக்கும் அவ தாயாக விளங்குகிறார். வாக்குத்தத்தத்தின் உள்ள ஒரு சிறந்த ஒரு மகிமை பெற்றவளாக கர்த்தர் அவளை உயர்த்தியிருக்கிறார். அதை போல தேவனுடைய பிள்ளைகள் விசுவாச மார்க்கத்தார் யாவருக்கும் ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து தான் மெய்யான ஒரு தாயை போல சிறந்தவர். இந்த பூமியில ஒரு அடையாளம் காமிச்சிருக்கிறார். விசுவாசி இருக்கிற தாயாக இருக்கக்கூடிய சாராளை அவருடைய ஜீவியத்தை வாக்குத்தத்தத்தை காத்து சுதந்தரித்து அவளுக்கு நம்புவதற்கு ஏதுமில்லாத நிலைமை இருந்திருந்தாலும் இந்த வாக்குத்தத்தத்தை நம்பினதுனால அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிச்சதுனால நம்ம எல்லாருக்கும் அவர் தாயை போன்ற ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை எல்லாரும் வாக்குத்தத்தத்தை காத்திருந்து சுதந்திரிக்க எல்லாருமே நமக்கு சாராளை ஒரு தாயாக அந்த ஸ்தானத்தை கொடுத்து நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். அவளுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்துக்கெல்லாம் நம்ம எல்லாம் சுதந்திரவாடி ஆகணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எல்லாருமே ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதங்களை சாராள் ஒரு தாயாயிருந்து விளங்குற ஒரு சிறப்பான மகிமை ஸ்தானத்தை கொடுத்து நம்ம ஆசீர்வதிக்கிற இந்த மகிமையை நமக்கு தந்திருக்கிறார். எதை சொல்கிறது? இந்த தாயினும் மேலான ஒரு அன்புள்ள இயேசு கிறிஸ்து இந்த சாராளுக்கு இந்த தாய் கொடுத்த அவள் மூலமாய் அவளுக்கு கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதம் அந்த தகுதியை பெற்றிருக்கிறார். அதனால தான் கர்த்தர் அவளை தாயாக அடையாளம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்களும் அநேக ஆத்துமாக்களை பெற்றெடுக்கிற ஒரு தாயை போல விளங்கி கொள்ள வேண்டும், விளங்க வேண்டும் என்றால் அந்த விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்திருந்து சுதந்திரிக்கும் போது சாராள் எப்படி விசுவாசமாக இருக்குது தாயாக இருந்தாலும் நீங்களும் உங்கள் மூலமாக சந்திக்கப்பட ஆத்துமாக்களுக்கு எல்லாருக்கும் சுவாச மார்க்கத்தாக இருக்கும். நீங்களும் ஒரு ஆவிக்குரிய தாயாக இருந்து செயல்பட கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.